நண்பர்களே வணக்கம். நான் தூய ஆவி என்ற புத்தகம் அந்தோணி தாமஸ் அவர்கள் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து தினம் கொஞ்சம் உங்களுக்கு வாசித்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். இது 112வது எபிசோடு. நல்ல தினமும் எனக்கு செய்யும்போது எனக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டி வருது, அதை தொடர்ந்து செய்யணுங்கிற ஆசை வருது. இது வரைக்கும் நான் ஆடியோவாக தான் போட்டிருக்கேன். எடையடைய இனி வீடியோவாக வாசித்து காட்டலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதோட தொடக்கமாக இன்னைக்கு தூய ஆவி புத்தகத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்க. தூய ஆவியானவருக்கு கனி கொடுத்தல். தூய ஆவியானவருக்கு கனி தருவது என்ற வார்த்தையை நான் கேட்கும் போதெல்லாம் அதன் பொருள் என்னவென்று ஆச்சரியப்படுவதுண்டு. நாம் தூய ஆவியாரின் குரலுக்கு கீழ்ப்படியும் போதெல்லாம் நாம் தூய ஆவியாருக்கு கனி தருகிறோம் என்பதை கற்றுக்கொள்ளும் வரை தூய ஆவியாருக்கு கனி தருவது எப்படி என்று நான் சிந்தித்ததுண்டு. நீ அந்த தேரை நெருங்கிச் சென்று அதனோடு கூடவே போ என்ற தூய ஆவியின் குரலை பிலிப்பு கேட்டபோது பிலிப்பு கீழ்ப்படிந்து அதனோடு கூடவே ஓடினார். இங்கு பிலிப்பு தூய ஆவியாருக்கு கனி தருகிறார். ஒரு முறை என் நண்பர்கள் சிலருடன் பேசிக்கொண்டிருந்த போது தூய ஆவியார் ஜெபிக்க கூறுவதை உணர்ந்து அவர்களுடன் தூய ஆவியார் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று கூறினேன். நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அன்று அது ஒரு நல்ல ஜெப நேரமாக அமைந்தது. அதுதான் தூய ஆவியாருக்கு கனி தருவது. நாங்கள் தூய ஆவியாருக்கு கீழ்ப்படிந்திருக்கவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? அவர் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். நாங்கள் அந்த சிறப்பான ஜெப நேரத்தை இழந்திருப்போம். திருத்தூதர் பணி 14ஆம் அதிகாரத்தில் 7-10 வரை இப்படியாக பதிவு செய்கிறது. பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்தவனிடம் நம்பிக்கை இருந்ததை பவுல் பார்த்தார். நீர் எழுந்து காலூன்றி நேராக நில்லும் என்று அவரிடம் கூறினார். ஒரு மனிதரிடம் அற்புதம் நடைபெறுவதற்கான நம்பிக்கை இருப்பதை பார்க்கிற திறமை தூய ஆவியாரின் செயல். தூய ஆவியார் அவரிடம் நம்பிக்கை இருப்பதை பவுலுக்கு காட்டினார். பவுல் எழுந்து காலூன்றி நேராக நில் என்று கூறினார்.
அந்த மனிதன் குணமடைந்தான். உண்மையில் பவுல் தூய ஆவியாருக்கு கனி தந்தார். எனவே அற்புதம் நடைபெற்றது. ஏவாள் பாம்பின் குரலை கேட்டபோது அதற்கு கீழ்ப்படிந்தாள். அவள் சாத்தானுக்கு கனி தந்தாள். சாத்தான் இயேசுவிடம் இந்த கற்களை அப்பமாக மாற்றும்படி கூறியது. இயேசு அதை செய்ய மறுத்துவிட்டார். அவர் அப்படி செய்திருப்பார் என்றால் அவர் சாத்தானுக்கு கனி தந்திருப்பார். கனி தருதல் என்ற வார்த்தைக்கு சரணாகதி அல்லது இடம் தருதல் என்பது பொருளாகும். நாம் தூய ஆவியாரின் ஆதிக்கம் நம் வாழ்வில் செயல்பட அனுமதிக்கும் போது நாம் ஆவியாருக்கு கனி தருகிறோம். நாம் கனி தரும்போது கடவுளின் திட்டத்திற்கே அதை செய்கிறோம். ஒரு நாளிலே ஒவ்வொரு மணி நேரத்திலும் வாழும் கடவுளின் ஆவியாருக்கோ அல்லது சாத்தானுக்கோ கனி தருவதற்கு நமக்கு சந்தர்ப்பம் உள்ளது. இத்தகைய சூழ்நிலைகளில் தூய ஆவியார் உங்களை கீழ்ப்படியும்படி கட்டாயப்படுத்த மாட்டார். அவர் உந்துதலை மட்டுமே தருவார். நாம் தூய ஆவியாருக்கு கனி தரும்போது அவரின் வல்லமை நமக்காக செயலாற்றுகிறது. அவர் நம்மை ஜெபிக்க அழைக்கும் போது அவர் ஜெபிக்கும்படி நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். நாம் கீழ்ப்படியலாம் அல்லது கீழ்ப்படிய மறுக்கலாம். நீங்கள் கீழ்ப்படிந்தால் நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போக மாட்டீர்கள். மேலும் ஆவியிலே வளருவீர்கள். தூய ஆவியாரின் குரலை கேட்பதிலும் கனி தருவதிலும் நாம் உணர்வுள்ளவர்களாக இருப்பது முக்கியமானது. அவருக்கு கனி தருவதை குறித்து கற்றுக்கொள்ளக்கூடிய சிறப்பான இடம் எதுவென்றால் அது உங்களின் தனி ஜெப வேளைதான். தூய ஆவியாரின் ஆலோசனையின்படி நடப்பதால் நீங்கள் தனியாக ஜெபிக்கும்போது நீங்கள் அவருக்கு கனி தருவதை குறித்து கற்றுக்கொள்வீர்கள். தொடர்வோமா நண்பர்களே?